உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு யூனிக்கா என்னுடைய நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்க போகிறது, கோச்சார ரீதியாக எந்தெந்த விஷயத்தை நான் வந்து ஈர்த்து கொள்ள முடியும். நான் நிறைய ராசி பலன் பார்த்திருக்கேன். எனக்கு யூனிக்கா என்னுடைய நட்சத்திர வாயிலாக நான் எதை வந்து இந்த மாசம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களோடும் நிறைய வந்துட்டு வீடியோ தொடர்ந்து பதிவு நிறைய தகவல்களோடு நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம்னாலே செவ்வாயினுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இல்லையா? சித்திரை நட்சத்திரம் இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். ஒரு பகுதி வந்து கன்னியிலும் ஒரு பகுதி வந்து துலாமிலும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட ஜூலை மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் என்னமெல்லாம் இயக்க போகிறது என்று பார்த்தோம்னால முதல்ல கண்ணில் இருக்க சித்திரைக்கு வருவோம். கண்ணில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஒரு 3 விதயங்களை எதிர்பார்க்கலாம். ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ராசிநாதன் யூஸ்வலி நான் என்னதான் நல்லவனா இருந்தாலும் என்னதான் கெட்டவனா இருந்தாலும் நான் எந்த இடத்திலிருந்து என்னை காட்டுகிறேன் என்பதை பொறுத்து அது நல்ல தன்மையாகவோ கெட்ட தன்மையாகவோ தீர்மானம் செய்யப்படுகிறது. கிளியர்? சோ எந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படின்றத பொறுத்து தான் வந்து என்னுடைய குண இயல்பு மற்றவர்களால் தீர்மானம் செய்யப்படுகிறது. அந்த வகையில என்னுடைய நட்சத்திர நாதன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது அவனுடைய மிகச்சிறப்பான ஒரு ஆளுமை பொருந்திய வீட்டிற்குள் அமர்ந்திருக்கிறார். பத்ததுக்கு அப்படியே வந்து என்னுடைய 11ஆம் இடத்தில் அவர் அடுத்த 15 நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த அமைப்புல வச்சு பார்த்தோம் அப்படின்னா கன்னியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகத்தை தரக்கூடிய காலமாகத்தான் இருக்கிறது. எந்த மாற்று கருத்து மேல எஸ்பெஷலி சூப்பரா இருக்க போகுது. என்ன, இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தேவையில்லாத சில மன சஞ்சலங்களையும் தூக்கத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸையும் ஹெல்த் ரீதியான ஒரு பிரச்சனையும் ரொம்ப டயர்ட்னஸையும் கொடுப்பாரே தவிர மற்றபடி பெருசா வந்து மோசம்னு சொல்ற மாதிரி எந்த ஒரு விளைவுகளையும் கொடுப்பதற்கு அவர் தயாராக இல்லை. 28ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவரும் வந்து உட்கார போறார். நட்சத்திரநாதன் ராசிநாதனோடு இணைதல், ராசிநாதன் வீட்டில் அமர்தல் அப்படின்றதே ஒரு நல்ல ஒரு பிளஸ் சைன் தான். அதை வச்சுதானே நம்ம இந்த நட்சத்திரம் இந்த ராசின்றதே இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டா? அப்ப நட்சத்திரநாதன் தன்னுடைய ராசியில் வந்து அமர்தல் அப்படின்றது ஒரு கூடுதல் பலம் தான். அந்த வகையில 28ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் வந்து புதன் வீட்டிலேயே அமர்தல், கன்னி வீட்டிலேயே அமர்தல் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சைன, ஒரு மனோதைரியத்தை, எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற மாதிரியான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஆனா இப்போ நட்சத்திரநாதன் உங்களுடைய 12ஆம் வீட்டில் அமர்ந்திருத்தல் அப்படின்றது கொஞ்சம் முதல் ஒரு 15-20 நாளுக்கு தேவையில்லாத ஒரு விரைய செலவு வருவதற்கான வாய்ப்பா இருக்கு. இல்ல போன மாசம் நல்லா வந்துச்சு, இந்த மாசம் பட்ஜெட்ல துண்டு விழுந்துச்சுன்ற மாதிரியான ஒரு தன்மையோ, இல்ல போன மாசம் எனக்கு கிளைண்ட் வந்தாங்க இந்த மாசம் கிளைண்ட் வரலையேன்ற மாதிரியான ஒரு தன்மையோ, whatever it is comparative போன மாசம் இந்த மாசம் கொஞ்சம் கம்மியா இருக்கே அப்படின்ற மாதிரியான யோசனை கொடுக்க வைக்கும். 28ஆம் தேதிக்கு அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வரக்கூடிய மாதங்கள் எல்லாம் வசந்தத்தின் வாசல் படியில் தான் நிற்க போகிறோம். பெருசா யோசிக்கிறதுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இல்லை என்பதுதான் உண்மை. நிறைய கலைகள் மேலோங்க போகிறது, நிறைய உங்களுடைய அறிவு மேலோங்க, நிறைய டிராவல் பண்ண போறீங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் குடும்பத்தோடு மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, நிறைய சுற்றுலாத்தலம் மேற்கொள்ள போறீங்க, நிறைய ஆத்ம ஞானம் அதிகரிக்க போறீங்க. நட்சத்திரநாதன் போய் கேதுவோடு அமர்த்திருக்க போது நிறைய சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்லாம் ரிசீவ் பண்ண போறீங்க. கண்ணுல நிறைய சாய்பாபா தெரிய போறாரு. பாபாவுடைய ஆளுமை என்பது உங்களுக்கு பயங்கரமா இயங்க போகுது. பாபா மட்டும் இல்ல, இந்த மதர் மாதிரி, இந்த அரவிந்தர் மாதிரி, இந்த பக்கம் வந்து ராகவேந்தர் மாதிரி யாரெல்லாம் ஞானியாக இருந்தார்களோ அவர்களுடைய பிளெஸ்ஸிங்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது மிகச்சரியாக மிக சூப்பராக இருக்கிறது. அதனால கவலையப்பட நிறைய பேர் வீட்டுல வாராகி வழிபாடு செய்வீர்கள், இல்ல வாராகி கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. வாராகி அன்னையுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்குள்ள இருக்கிறது அப்படியே அபரிவிதமா உணர்ந்து ஒரு ஆத்ம திருப்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய தடைகள் எல்லாம் தவிடுபடியாக போகுது. இருக்கிற போர்ஷன் எல்லாம் சூப்பரா இருக்குங்க. சோ இது வரைக்கும் நீச்சமா இருந்த நட்சத்திரநாதன் இப்ப வந்து 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஆனா கொஞ்சம் கேதுவோட இருத்தல் அப்படின்றது, கேதுவை நம்ம எந்த முறையில இயக்கிறோம் என்பதை பொறுத்து அதற்கான நடக்கும். கொஞ்சம் தடை தாமதத்தோட தான் நடக்க போகுது, கொஞ்சம் ஸ்லோவா தான் நடக்கும். எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயங்கள் கொஞ்சம் கம்மியா தான் நடக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி 7ஆம் இடத்தை சனி பார்த்துட்டு இருக்காரு. அதாவது சனியோட 7ஆம் பார்வை நம்ம மேல விழுந்துட்டு இருக்கு, புரியுதுங்களா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகி ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கு. வீட்டுல ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. சண்டைன்னு சொல்ல வேணா, கொஞ்சம் ஊடல் வரும்னு வேணா சொல்லிக்கலாம். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கு. ஸோ பார்த்து கௌரவமா கொஞ்சம் கலங்காம இருந்து கொள்ள வேண்டிய நேரமாகத்தான் கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது. ஓகே, அப்படிக்கா இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியட். என்னத்த சொல்ல, 11ஆம் இடத்தில் போய் நட்சத்திரநாதன் அமர்ந்திருத்தல் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த யோகம். பத்தாவதுக்கு ராசிநாதன் உச்சமா இருக்காரு. ராசிநாதன் அவருடைய 2ஆம் வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்காரு. 2ஆம் வீட்டுல உட்கார்ந்து குருவோட சேர்ந்து குரு பார்வையோட இங்க பாத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா வேற லெவல் மாஸ் பண்ண போறீங்க. துலாம்ல இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு துயரங்கள் அனைத்தும் ஓடக்கூடிய காலகட்டம். நீங்க எப்படி வேணா இருக்கலாங்க. கடன் வாங்கின இடத்துல இருந்து நிவர்த்தி கிடைக்க போகுது. நகை அடமானம் வச்சீங்கன்னா மீட்டெடுக்க போறீங்க. லேண்ட் வாங்க முடியலன்னு தவிச்சீங்கன்னா லேண்ட் வாங்க போறீங்க. லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்க போகுது. வீடு மாத்தலாம், இடம் மாத்தலாம் நினைச்சீங்கன்னா அதெல்லாம் மாத்த போறீங்க. நிறைய துலாம்ல இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்க போகுது. கனவுகள் பலித்தமாக போகுது. படிப்பு நல்லா வரப்போகுது. ஃபாரின் போய் டிராவல் பண்ண போறீங்க. நிறைய கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனை எல்லாம் சுமூகமா முடிய போகுது. தொழில் மேன்மை அப்படின்றது இருக்க போகிறது. நிறைய வந்து உங்களை ப்ரொஜெக்ட் பண்ண போறீங்க, உங்களை வெளிக்காட்ட போறீங்க. இது வரைக்கும் அப்படியே உட்கார்ந்திருந்த தன்மையெல்லாம் மாறி நான் என்னை நிரூபிக்க வேண்டும் என்ற தன்மை இருக்கும். நிறைய நாளுக்கு அப்புறம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த பார்லர் போறது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை நீங்களே அழகுபடுத்திக்கிறது, உங்களை நீங்களே கொண்டாடிக்கிறது. திடீர்னு சேலை கட்டலாமா, திடீர்னு அப்படி பண்ணலாமா, சேலை கட்டிட்டே இருக்காளா, திடீர்னு சுடிதார் போடலாமா, இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்காக நீங்க செல்ஃப் கேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த தடவை துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க காத்திருக்கிறது. அதுதானே வேணும். எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களுக்கு கூடியாச்சு, நம்மளுக்கு நம்ம எப்ப பண்ணிக்கிறது? அப்ப சுக்கிரன் இதெல்லாம் இண்டிகேட் பண்ணுவார். அந்த வீட்டு அதிபதி எந்த இடத்துல இருக்காருன்றது ஒரு கான்செப்ட். ஸோ அந்த இதை வச்சு பார்க்கும்போது நட்சத்திரநாதன் என்னதான் கேதுவோட இருந்தாலுமே ஒரு 28 தேதிக்கு அப்புறம் அவர் அப்படியே கீழே வந்துருவாரு. ஒன்றும் பெருசா கவலைப்பட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு 20, 28 தேதி தான் அப்படியே கொஞ்சம் கிளாஷ் ஆகும். அந்த கேது இருக்கிற இடமும் இந்த செவ்வாய் போற இடமும், அது வரைக்கும் செவ்வாய் இப்படிதான் இருக்க போறாரு. அதெல்லாம் பூர நட்சத்திரத்தெல்லாம் டிராவல் பண்ணும்போது இந்த பக்கம் சுக்கிரனும் இருக்கும்போது நிறைய வந்து ட்ரெஸ் வாங்கலாமா, ஷாப்பிங் போலாமான்ற மாதிரி நிறைய ட்ரெஸ் ஷாப்பிங்லாம் பண்ண போறீங்க. நிறைய அந்த ஊசி பாசி வாங்குறது, நிறைய தோடு வாங்குறது, நிறைய உங்களுக்கான அணிகலன்கள்லாம் வாங்கிக்கிறது, நிறைய வந்துட்டு ட்ரெஸ் வாங்குறது, நிறைய வந்து திடீர்னு கர்டன்ஸ் வாங்குறது, பெட்ஷீட் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய ஷாப்பிங் போவதற்கான வாய்ப்புகள்லாம் துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கு. அது மூலமா ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. ஷாப்பிங் போனாலே சந்தோஷம் தானே, நல்லா கூப்பிட்டா ஜாலியா ஓடிடுவேன். இந்த மாதிரியான சந்தோஷம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் 100 விழுக்காடு வரப்போகிறது. ஓகே, நீங்க கண்ணில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களா இருந்தால், நீங்க படிக்கிற குழந்தையாக இருந்தால் இந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா எக்ஸ்ட்ரா நிறைய படிக்க போறீங்க, அறிவு மேலோங்க போகிறது, அனைத்திலுமே வெற்றி கிடைக்க போகிறது, நிறைய பேர் ஹெல்ப் பண்ண போறாங்க. எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா செமஸ்டர்ல நல்ல மார்க் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. பட் ஆனா கேது இருக்கிறனால 12ஆம் இடத்தில் சில பேருக்கு அரியர் வைக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. ஏன்னா செவ்வாய் கேதுவோட சேரும்போது கொஞ்சம் ஸ்பீடை கம்மி பண்ணி படிப்பு கொஞ்சம் மந்தத்தன்மை பண்ணுவார். அதனால கொஞ்சம் அது கூட உங்களோட ஜனன கால ஜாதகம் தான் முடிவு பண்ண போகுது. அதனால அதுல மட்டும்தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போட மாதிரி இருக்கு படிக்கிற குழந்தைங்க. நீங்க ஒரு 20 வயதுல இருந்து ஒரு 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய கன்னியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இப்படிதான் இருக்கணும், அமைதியா இருக்கணும். என்ன பேசினாலும் பதிலே பேசக்கூடாது. அங்க செவ்வா வந்துட்டாரு அப்படின்னா கஷ்டம், நம்ம கேதுவை புடிச்சுக்குவோம். ஓகே, அதனால அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டம். தேவையில்லாம உங்களுக்கே உங்களுக்குன்னு வம்பு பண்றதுதான் ஆளுங்க வருவாங்க, காதுலயே வாங்கிக்காதீங்க. அது எப்படி இவன் மட்டும் நல்லா இருந்தாலாம் எல்லா பிளானட்டும் தூது அனுப்பும். நம்ம நம்மளோட இயல்புல இருந்துட்டா கரெக்ட். அதனால கொஞ்சம் வந்து வம்பு வழக்குல சிக்கி கொள்ளாம, கோர்ட்டு கேஸ்ல சிக்கி கொள்ளாம பாத்துக்க வேண்டிய காலகட்டம். நல்லா தான் போயிருப்பீங்க, அப்பதான் ஹெல்மெட்டை கழட்டிருப்பீங்க, திடீர்னு ஃபைனை போடுன்னு வந்து நிப்பாங்க. ஏன்னா செவ்வாய் வீட்டுல வந்து சூரியனோட வீட்டுல செவ்வாய் இருக்கும்போது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு தண்டனை, இல்ல ஏதாவது இன்கம் டேக்ஸ் கட்டல, ஏதாவது ஒரு ஜிஎஸ்டி கட்டல, நீங்க வேலை செய்யற ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் சொந்த தொழில் பண்றவங்க அந்த ஜிஎஸ்டி இஷ்யூலாம் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஓகே, நீங்க ஒரு 40 வயதுல இருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய கன்னிராசியை சேர்ந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் வார்த்தையில் நிதானம் தேவை. செயல்ல நிதானம் வேணாம், எனக்கு செயல் நிதானம் படுத்தி விட்டுருவாரு. கொஞ்சம் வார்த்தையில் நிதானமா இருங்க, தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நட்சத்திரநாதன் கேது கூட சேர்ந்த போது மைண்ட்ல என்னமோ ஒரு சஞ்சலம், என்னமோ ஒரு எனக்கு மட்டும் என்னமோ என்ன மட்டும் தண்ணி தெளிச்சு விட்டாங்களோ, எல்லா கடவுளும் என்ன மட்டும் வஞ்சனை பண்ணிச்சோன்ற மாதிரி மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் வரும். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சூப்பரா இருக்க போறோம், சுகமா இருக்க போறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நான் சொன்ன இந்த ஜீவசமாதி வழிபாடு இல்ல சித்தர்களுடைய வழிபாடு உங்களுக்கு கட்டாயமாக தேவைப்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. பார்த்து பக்குவமா இருந்து கொள்ளுங்கள். ஓகே, அப்படியே இப்படிக்கா வந்தீங்கன்னா துலாம்ல இருக்கக்கூடிய படிக்கிற பிள்ளைங்க சூப்பரா படிக்க போறீங்க. துளாராசிக்கு சொல்லவே வேணாம், எல்லா பிளான்ட்டுமே நல்லா இருக்கு. அதனால பெருசா கவலைப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. நீங்களா முயற்சி பண்ணாம இருந்தா மட்டும்தான் துளாராசிக்காரர்களுக்கு மோசமா இருக்குமே தவிர இந்த உயிர் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. நீங்க சொன்னது எதுவுமே நடக்கல, நீங்க என்ன கமெண்ட் அடிச்சதாவது கிடைக்க போதா?
எனக்கு தெரிஞ்சு பிளானட் நல்லா இருக்கு. நீங்க டயத்தை சரியா முறையா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடுவீங்க. இல்ல இந்த மாதிரியான ஒரு டைம் பீரியட் வர்றதுக்கு கிட்டத்தட்ட யார் என்ன வேணா சொல்லிட்டு போலாம், ஒரு 12 வருஷம் தாண்டி ஒரு 80 வருஷம் ஆகலாம். அதனால இப்பயே முறையாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் உச்சத்தில் தான் இருப்பீர்கள். அது எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களா இருந்தால் நிறைய பேருக்கு காதல் இனிக்க போகிறது, திருமணம் நடக்க போகுது, திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்ததெல்லாம் சக்சஸ் ஆக போகுது, போய் பொண்ணு பார்த்துட்டு வரலாமா மாப்பிள்ளை பார்த்துட்டு வரலாமான்ற மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு செய்ய போகிறீங்க. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் மேலோங்க போகிறது, டிராவல் அதிகரிக்க போகிறது, பொறுப்பு கூட போகுது, ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்க போறீங்க. ரொம்ப நாளா திடீர்னு கீ கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அப்படியே வாழ்க்கையை கீ கொடுத்து உங்களை ஆட்டி வைக்க போகிறது. அதனோட சூடு அப்படியே ஜாலியா இருக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பொறுப்பா இருக்க போறீங்க. டையெல்லாம் கட்டிட்டு டக்லாம் பண்ணிட்டு ஆஃபீஸ் போயிட்டு நான்லாம் இப்படி இல்லை, எப்படி டிஷர்ட் போட்டு ஜில்லுன்னு இருந்தாலும் தெரியுமா, என்னையும் வேலை செய்ய வைக்கிறீங்களேப்பான்ற மாதிரி இந்த தடவை வேலையெல்லாம் நிறைய செய்ய போறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பாராட்டு குவியக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஓகே, நீங்க ஒரு 40 வயதுல இருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய துலாமை சேர்ந்த சித்திர நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் வருமானம் அதிகரிக்க போகிறது, வேலை கிடைக்க போகிறது, கடன் அடைய போகிறது, வீடு கட்டலாமான்னு யோசனை எல்லாம் மேலும் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகிறது. 28ஆம் தேதிக்கு அப்புறம் என்னதான் நட்சத்திரநாதன் 12ஆம் இடத்துல இருந்தாலுமே ராசநாதனுடைய பார்வை பலன் நல்லா இருக்கிறதுனால பார்வை பலன் 2ஆம் வீட்டுக்கு வருது. அதே சமயம் குருவுடைய பார்வையும் 2ஆம் வீட்டுக்கு விழுகிறத வச்சு பார்க்கும்போது தொழில் மேன்மை, தொழில் விருத்தி அபரிவிதமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. போயிட்டு வர இடங்களை ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். பார்த்து பத்திரமா நிதானமா நடந்துக்கோங்க. 60 வயதை தாண்டி சித்திர நட்சத்திரக்காரங்க அஸ்யூஷுவல் உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த யூரின் ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் ஆனது, இந்த கான்ஸ்டிபியூஷன் வர ப்ராப்ளம் வர்றது, சாப்பாடு செரிமானம் ஆகாம இருக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வெளியிலகள்லாம் நடக்கும். நிறைய வெந்நீர் குடிக்க வேண்டிய காலகட்டம், பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. ஓகே, நீங்க கன்னியாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த பக்கம் துலாமா இருந்தாலும் சரி, இந்த தடவை சித்திரை நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்கன்னா பாம்பு பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. செவ்வாயோட கூடிய கேது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி பாம்பு பார்த்துட்டீங்க அப்படின்னா மொபைல்லையோ இல்லை வீட்லயோ இல்லை கனவுலையோ ஏதோ ஒரு இடத்துல, இல்லை ஏதோ நாகாபரணம் சூடிய சிவனாக கூட இருக்கலாம், போற வழியில ஏதோ நாகாத்தம்மன் கோவிலாக கூட இருக்கலாம், ஏதோ ஒரு பாம்போட இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதை பத்தி கவலையே படாதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் படம் எடுத்து விஸ்வரூபம் காட்டுவதற்கான நேரம் உங்களை நோக்கி வந்து விட்டது என்று அர்த்தம். அல்டிமேட்டா இயங்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் பட்ட அத்தனை விதமான கவலையிலிருந்தும் வெளியே வர போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல காலம் இனிதே சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் ஜூலை மாதத்தில் இருந்துதான் ஆரம்பம் என்பதை நன்றா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியாக முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அழகா கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு. ஸோ சூப்பரா இருக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்கள். இல்லத்தரசிகள் மட்டும் உங்களுடைய ஹெல்த்ல கவனமா இருந்துக்கோங்க. எஸ்பெஷலி 40 வயதை தாண்டி இல்லத்தரசிக்காரங்க தேவையில்லாம நீங்களா போட்டு உங்களை குழப்பிக்காதீங்க. எதுவும் இல்லை, எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கு. ஓகேவா? எல்லாருக்கும் நீங்க தான் தேவை. நீங்களா போய் தனியா உட்காந்துட்டீங்கன்னா நான் எப்படி? நான் செவ்வாயோட சேர்ந்த கேது இதெல்லாம் பண்ண வைப்பேன். நீங்க தான் வீட்டுக்கே ஆதாரம், நீங்க தான் வீட்டுக்கே ஆணி மூலம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு உங்க வீட்டை பிடிச்சி இழுக்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில் இருக்குது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். தேவையில்லாம வார்த்தையை விட்டீங்கன்னா வீட்டுக்குள்ள வம்பு தம்பு பஞ்சாயத்துலாம் வந்துரும். அதனால கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டேன். என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு முருகன் வழிபாடு ஆகச்சிறந்த மேன்மையை கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாகத்தான் இருக்கிறது. பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு ஒரு மண் விளக்குல சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றி பாருங்கள். உங்களுடைய வேண்டுதலை வைத்து பாருங்கள். அதுவே உங்களுக்கு அழகாக நிறைவேற்றி கொடுப்பதற்கான வாய்ப்புகளை முருகன் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த தடவை முடிஞ்சா ரெட் கலர் இல்லாட்டி பிங்க் கலர் யூஸ் பண்ணுங்க. எல்லோ கலர் பேனா மாதிரிலாம் கையில வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பான ஒரு லக்கி சைன் கிரியேட் ஆகும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்வை இந்த ஒரு மாத காலம் அழகாக நகர்த்தி விடலாம். சூப்பரா இருக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட ஜூலை மாதம்.